அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது நூல்களின் மூலமாகவும் சொற்பொழிவுகளின் மூலமாகவும் இந்த உலகிற்கு அளித்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலை என்ற ஒரு அற்புதமான பதிகத்திற்கு உரை விளக்கம் சொற்பொழிவாக பதிமூணு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் நாளிலே வழங்கியுள்ளார்கள். அதனை இப்பொழுது காண்போம். தயவு வாழ்வு நாற்பது. சென்ற வார பாடல் கண்டுருவீர் விரைந்திங்கே என முடிவடைந்து இவ்வார பாடல் விரைந்து வந்திடுமின் என தொடங்கப்பட்டுள்ளது. என்ற மிகச் சிறப்பான இந்த நாற்பதாவது பாடலின் விரிவுரையை காண்போம். விரைந்து வந்திடுமின் மேதினியீரே மெய்மையுற்றிருக்கலாமென்றும் திரைந்ததோளுடம்பு செழும்பசும் பொன்னாய் திகழ்ந்திடப் பெற்றிடலாமே. வரைந்திடற்கரிய மொழியினால் உம்மை மனமகிழ்ந்தழைத்திடும் வாக்கை கரைந்திடும் கருணை உளத்திலே இருந்து கருத்துறக் கேட்டு சார்வீரே. கடவுள் உண்மையை கண்டு அறிந்திடவே இம்மனித பிறப்பு வழங்க பெற்றுள்ளோம். கிடைத்துள்ள இப்பிறவியில் இப்பொழுதே இக்கணமே நாம் கடவுள் உண்மையை உணர்ந்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றோ, நாளை நாளை என்றோ நாட்களை கடத்தி கொண்டு வீண் போகக்கூடாது. நாளை என்பது நமதாக இருக்கும் என்பது என்ன நிச்சயம்? இப்பிறப்பில் வழங்கப்பட்டுள்ள உயிர் உணர்வு, அது செயல்படும் உடல், இவை கேடுறுவதற்கு முன் அல்லது அழிந்து விடுவதற்கு முன் நாம் இப்பிறவியை பெற்றதன் பயனை அடைந்தே தீர வேண்டும். அழியக்கூடிய இத்தேகமும் அடங்கிவிடக்கூடிய உயிர் உணர்வும் நிலையானவையாக மாற வேண்டும். இன்று நமக்கு வேண்டுவது பிறவாமை அல்ல, இரவாமையேயாகும். மரணத்தை தவிர்த்து அழியா தேகம் பெற்று இன்புற்று இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஆன்மாவும் இந்நிலையை பெறுவதற்குரியவரே ஆவர். எனவே இங்கு உலக மக்கள் அனைவரையும் விரைந்து வந்திடுமின் என அழைக்கப்படுகிறது. இந்த அழைப்பு எங்கிருந்து வருகின்றது? எங்கு வருமாறு அழைக்கப்படுகின்றோம்? நமது சிரநடு விளங்கும் தயவாலயத்திலிருந்தே அழைக்கப்படுகின்றோம். அந்த தயவாலயத்தே நமது தயாபெருஞ்சோதி கடவுள் தனிப்பெரும் தயவாக, தயவு ஒளி விளக்காக விளங்கி கொண்டுள்ளார். இதுவரை இறைவனுக்கு நிலையான ஒரு நாமரூபம் இல்லாதிருந்தது. இன்று சுத்த சன்மார்க்கத்தின் உதவியால் எங்கும் நிறை பரம்பொருளை அருட்பெரும் ஜோதியாகவும் தயாபெரும் ஜோதியாகவும் அவரது தன்மையை தனிப்பெரும் கருணையாகவும் தனிப்பெரும் தயவாகவும் கண்டுகொள்ளுகிறோம். அந்த அருட்பெரும் ஜோதிபதியே வள்ளலாரின் மூலம் தம் முழு உண்மையையும் வெளிப்படுத்தி கொண்டு அவருக்கு அருட்பிரகாச வடிவம் கொடுத்து நித்தியமான பேரின்ப வாழ்வை வழங்கியுள்ளது. அருட்பிரகாசரே அருட்பெரும் ஜோதி ஆண்டவராவார். அந்த ஒப்பற்ற அருட்பெரும் ஜோதியே இன்று தயவு ஒளியாக நமது சிறநடுத்தலத்தை விளங்கி கொண்டு நம்மையெல்லாம் அழைத்து கொண்டுள்ளார். இந்த அழைப்பு புறக்காதுகளால் கேட்கக்கூடிய ஒன்று அல்ல. அருட்பக்குவமுற்ற போது அருள் உணர்வு ஒன்றினால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். விரைந்து வந்திடுமின் மேதினியீரே என்று அழைக்கப்படுகின்றது. கிடைக்கப்பெற்றுள்ள மனித பிறப்பு சிறப்பு மிக்கதுதான். எனினும் அதற்கு வழங்கப்பட்டுள்ள கால அளவு மிக மிக அற்பமானதே. அந்த அற்பமான குறுகிய கால அளவிலும் இவ்வுயிருடம்பின் தன்மை நிலையானதாக இல்லை. எந்த கணமும் இது அழிவுறும் தன்மை கொண்டதாய் இருப்பதால் அந்நிலை வருமுன் நாம் விரைவாக மிக வேகமாக இறையுண்மையை அறிந்து அதனை சார்ந்து கொள்ள வேண்டும். இக்கருத்தை வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள ஞானசரியை பாடல் ஒன்றினால் நன்கு அறிந்து கொள்ளலாம். விரைந்து விரைந்தடைந்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மை உரைக்கின்றீர் மெய்மை உரைக்கின்றே நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமையடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் வல்ல சித்தன்தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்து உளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ கழித்தே. அகமாகிய அம்பலத்தில் இருந்து கொண்டு இவ்வுலகில் உள்ள எல்லோரையும் அழைக்கின்றார் நம் அருட்பிரகாச வள்ளற்பெருமான். எதற்காக அழைக்கப்படுகிறோம்? மெய்மையுற்றிருக்கலாம் என்றும் என அழைக்கப்படுகின்றது. மெய்மை என்பது என்ன? எங்கும் நிறை சத்தான பரம்பொருளின் நித்தியத்தன்மையே மெய்மையாகும். அது அகமாகிய ஆன்மாவின் உள் என்றும் விளங்கி கொண்டிருப்பதால் உண்மை என்றும், அவ்வுண்மை உணரப்பட்டு சொல்லாக வெளிப்படும் போது வாய்மை எனவும், அக்கடவுள் உண்மையே உயிர் உணர்வில் பரவி உடலில் நிறைந்து செயல்படும்போது மெய்மை எனவும் உரைக்கப்படுகின்றது. ஒவ்வொரு அணுவிலும் இறைவன் அருள் ஒளி வடிவமாக விளங்கி கொண்டுள்ளார். மனிதனில் தலைநடு விளங்கும் பகர வடிவத்தலத்தில் தயவு ஒளி விளக்காக விளங்கி கொண்டுள்ளார். புற உலகில் சூரிய ஜோதி, சந்திர ஜோதி, விண்மீன் இவற்றை காண முடிகின்றது. இவற்றுக்கெல்லாம் ஆதாரமாக விளங்குவதும் அகண்ட வெளிமுற்றும் நுண்ணணுமயமாய் நிரம்பியிருப்பதும் அக்னி. இதனை புறக்கண்களால் காண முடிவதில்லை. அகண்ட பெருஞ்சோதியாக விளங்குவதின் வடிவும் தன்மையும் வெறும் மன அறிவுக்கு எட்டாத ஒன்றாகும். புலனறிவுக்கும் கற்பனைகளுக்கும் கல்வி அறிவுக்கும் மன அறிவுக்கும் அப்பாற்பட்ட ஒன்று நமக்குள்ளேயே ஆன்ம வடிவில் தயவு ஒளியாக ஒளிர்ந்து கொண்டுள்ளது. தயாபெருஞ்சோதியே தன் தனிப்பெரும் தயவால் தயவு ஒளி விளக்காக நம்மில் விளங்கி கொண்டுள்ளது. அதன் அருள் ஆற்றலே நமது உடல், உயிர், உணர்வு, அறிவு எல்லாமாக விளங்கி கொண்டுள்ளது. ஆனால் இவ்வுண்மையை எல்லோரும் அறிந்துணர முடிவதில்லை. வாய்மொழியாக தயவு தயவு என்று சொல்லுவதனாலோ படிப்பதனாலோ கேட்பதனாலோ தயவின் உண்மையை உணர்ந்தறிய முடியாது. தயவு என்பதே கடவுள் உண்மையாகவும் நமது உண்மையாகவும் உள்ளது. ஒருமையும் சத்விசாரமும் கூடிய தயவு வாழ்வு மேற்கொண்டு எண்ணம், சொல், செயல் எல்லாம் தயவு நிரம்ப விருப்பு வெறுப்பு இன்றி தேகப்பற்று தவிர்த்து ஒளிநிலையை சார்ந்து வாழும்போது விளக்காக உள்ள ஒளியே சுடராக விரிந்து உயிர் உணர்விலும் பெருஞ்சோதியாக உடலிலும் நிரம்பி மெய்மை பெற்று மெய்மை பெற்று வாழச் செய்கிறது. இதனை வருகின்ற அடுத்த வரிகள் விவரிக்கின்றன. திரைந்ததோலுடம்பு செழும் பசும் பொன்னாய் திகழ்ந்திடப் பெற்றிடலாமே என்பதால் இறைவனின் திருவருளால் இப்பொழுது இம்மனித தேகம் கிடைக்கப் பெற்றுள்ளோம். இதற்கு முன் ஒரு ஆன்மாவைச் சூழ எத்தனை எத்தனை தேகங்கள் சூழ்ந்து அவையும் மறைந்து பின்னும் தேகச் சூழல்கள் ஏற்பட்டுள்ளன. இச்செயல் காலங்காலமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டே உள்ளது. கடவுள் உண்மையை அறியக்கூடிய பகுத்தறிவு பிற எந்த பிறவியிலும் இல்லாத காரணத்தால் அவ்வுண்மையை அறிய முடியவில்லை. இப்பொழுது புண்ணிய வசத்தால் திருவருளின் துணையால் இம்மனித தேகச் சூழலும் பகுத்தறிவும் வழங்க பெற்றுள்ளோம். உண்மை உணரப்படாத காரணத்தால், பக்குவமுறாத காரணத்தால் இவ்வுடலில் வயது ஆக ஆக தோல் சுருங்குகிறது, மூப்பும் பிணியும் வாட்டுகின்றன, நரைதிரை ஏற்படுகின்றன, ஜீவசக்தி குறைகிறது, முடிவில் தவிர்க்க முடியாத மரணம் வந்து அடைகிறது.
நமது அறியாமையினாலேயே இத்தகைய துன்பங்களில் சிக்கி தவிக்கின்றோம். ஆனால் இறைவனின் அருட்சக்தியால் பட்டமரங்களும் தவிர்க்கும் போது தளிர்க்கும் போது நாம் வயதாகிவிட்டதே, காலம் கடந்து விட்டதே என எண்ணி அஞ்ச வேண்டியதில்லை. பொறுமையோடும் முழு முயற்சியோடு முயன்றால் இறைவனும் உள்நின்று உதவி புரிவார். அவரது அருள் தன்மை உயிரிலும் உடலிலும் பரவி திரைந்த தோலுடம்பு அழியாத தன்மையோடு பொன் வடிவம் பெற்று திகழ முடியும் என்ற உண்மையை உணர்கிறோம். ஆன்மா என்பது நித்தியமானது, அழிவற்றது. அந்த ஆன்மாவில் உயிர் சக்தி கிளம்பி காரியப்பட்டு கொண்டு அதனை சூழ ஒரு தேக வடிவம் உண்டாகும் போது அதனை பிறப்பு என்றும், உயிர் சக்தி மீண்டும் ஆன்மாவில் அடங்கி உடல் பயனற்று போய்விடுவதை மரணம் என்றும் கூறுகின்றனர். இறையருளை ஏகதேசமாக கைவரப்பெற்ற சில மகான்கள் தமது சக்தியால் இறந்தவர்களை எழுப்பி பல அற்புதங்களை செய்து காண்பிக்கின்றனர். இறந்தவர்கள் எழுவதனால் என்ன பயன்? மீண்டும் அவர்கள் துன்பங்களையெல்லாம் அனுபவித்து மறுபடியும் இறக்கவே நேரிடுகின்றது. எனவே செத்தவர்களை எழுப்புதல் என்பது ஒன்றும் அருள் அற்புதமான செயல் அல்ல. நித்தியமான ஆன்ம அணுவில் இறைவன் தமது அருட்சக்தியை முழு அளவில் வைத்துள்ளார். ஆனால் அது வெளிப்பட்டு விளங்காமல் இயற்கையில் மறைந்து உறங்கிக் கொண்டுள்ளது. இந்நிலையே அக இறப்பு நிலை என்றுரைக்கப்படுகின்றது. இந்நிலையிலிருந்து ஒரு ஆன்மாவில் அருட்சக்தி முழுமையாக வெளிப்பட்டு அது உயிர் உணர்விலும் உடலிலும் அனகமாக நிறைந்து விளங்குவதே உண்மையில் செத்தவர்கள் எழும் நிலையாகும். இதுவே உண்மையான பிறப்பு நிலையுமாகும். இவ்வாறு எழுகின்றவர்கள் மறுபடியும் இறப்பதே இல்லை. இவர்கள் உடலும் செழும் பசும் பொன் வடிவோடு அழியாத தன்மையோடு விளங்க வல்லது ஆகும். இந்த ஒப்பற்ற நிலையை பெற்றவர் வள்ளல் பெருமான் ஒருவரே ஆவர். இவ்வுண்மையை அவரது பாடல் ஒன்றினாலேயே அறியலாம். என்னே உலகில் இறந்தார் எழுதல் மிக அன்னே அதிசயமென்றாடுகின்றார். இன்னே திரு அம்பலத்தான் திருநோக்கம் பெற்றார்க்கு உரு அம்பலத்தே என்று உன். திருவருட்பா. செழும்பசும் பொன்னாய் திகழ்ந்திடப் பெற்றிலாம் பெற்றிடலாம் என்றது எங்கும் நிறைய அருட்பெரும் ஜோதியின் வடிவம் பொன்மயமானது. அந்த அருட்பெரும் ஜோதியே தனிப்பெரும் கருணையாக தயவாக நம்மில் விளங்கி கொண்டுள்ளது. அந்த தயவு ஒளியையே சார்ந்து நின்று வாழும்போது அத்தயவே பெருகி அனகமாக விரிந்து உயிர் உணர்வில் நிரம்பி உடலையும் சார்ந்து அதனை பொன்னொளி கொண்ட அழியாத நித்திய உடலாக விளங்கச் செய்கின்றது. இதனை வள்ளல் பெருமான் அருளியுள்ள நாமாவளியில் வரும் வரிகளால் அறியலாம்.
பழித தீபக சோபித பாதா வழித ரூபக ஸ்தாபிதநாதா. நாமாவளி. இறைவன் தமக்கு அருட்பிரகாச வடிவம் வழங்கி நித்திய இன்ப வாழ்வை அருளியதை போற்றி புகழ்கின்றார் வள்ளல் பெருமான். அதனை கீழ்வரும் திருவருட்பா திருவருட்பேறு பாடலால் உணர்ந்தறியலாம். தீட்டுகின்ற சிற்றம்பலந்தன்னிலே திகழ்கின்ற பெருவாழ்வே காட்டுகின்றதோர் கதிர் நடு விளங்கிய கடவுளே, அடியேன் நான் நேற்று நின்றதோர் விண்ணப்பந்திருச்செவி நிறைந்தருள் புரிந்தாயே. நேற்று நின்றதோர் விண்ணப்பம் திருச்செவி நிறைத்து அருள் புரிந்தாயே. பூட்டும் இவ்வுடல் எற்றையும் அழிவுறா பொன் வடிவாமாறே. பூட்டும் இவ்வுடல் எற்றையும் அழிவுறா பொன் வடிவாமாறே. பூட்டும் இவ்வுடல் எற்றையும் அழிவுறா பொன் வடிவாமாறே. ஒரு ஆன்மா பக்குவமுற்று தயவால் நிரம்பப்பெற்ற தருணம்தான் அகமிருந்து அருளமுத சக்தி அனகமாக விரிந்து சூழுடலையும் நிறைத்து விடுகின்றது. இந்நிலையில்தான் தேகத்தின் அழிவுறும் தன்மை மாறி நித்திய தன்மை உறுகின்றது என்பதை அகவல் வரிகள் விவரிக்கின்றன. பொன்னுடம்பெனக்கு பொருந்திடும் பொருட்டா என்னுளங்கலந்த என் தனி அன்பே. இந்த பொன்னுடம்பை வழங்கவே இறைவன் நமக்குள்ளேயே இருந்து கொண்டு அழைத்து கொண்டுள்ளார். இதனை வரைந்திடற்கரிய மொழியினால் உம்மை மனமகிழ்ந்தழைத்திடும் வாக்கை என்னும் வரிகள் விளக்குகின்றன. வரைந்திடற்கரிய மொழி என குறிப்பிடப்பட்டுள்ளது. சில விஷயங்களை வாய்மொழியாகச் சொல்லலாம், சிலவற்றை எழுதி காட்டலாம். ஆனால் கடவுள் உண்மையை வாய்மொழியாகச் சொல்லியோ எழுதி காட்டியோ விளக்க முடியாது. மௌன மொழியாகிய உணர்விலான்தான் உணர முடியும். மௌனம் என்பது வாக்கு மௌனம், வாய் பேசாமல் இருப்பது. காய மௌனம், உடலசையாமல் ஒரு நிலையில் இருப்பது. மனோ மௌனம், மனம் சலனமடையாமல் இருப்பது என்னும் மூவகையாகச் சொல்லப்படும். இவற்றுள் வாக்கு மௌனம், காய மௌனம் இவற்றால் பெரும் பயன் ஒன்றுமில்லை. மனம் மௌனமடைவதே சிறப்பானதாகும். மனம் மௌனமடைவது என்பது ஆன்ம ஒளியில் ஒன்றி சலனமின்றி இருப்பது. இதுவே மௌனம் எனப்படும். மௌனம் என்பது இம் பிளஸ் ஓ, ஓம் என்னும் ஒளி வடிவாக அகண்ட பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்து ஓம் ஓம் என்னும் ஒலியாக ஒலித்து கொண்டே உள்ளது. ஆனால் அவ்வொலியை நாம் காதுகளால் கேட்க முடிவதில்லை.
மன ஓர்மையினாலும் சத்விசாரத்தாலும் உள்வொளியை ஒன்றி நிற்கும் போதுதான் அந்த பிரணவநாதத்தை கேட்டு உணர முடியும். பரம்பொருள் அணு அணுதோறும் ஒளி வடிவிலும் ஒலி வடிவிலும் நிறைந்துள்ளார். இன்று அறிவியல் உலகம் எவ்வளவோ ஆராய்ச்சிகள் செய்தும் செய்து கொண்டே உள்ளது. ஆனால் அது கடவுள் உண்மையை அறியவில்லை. இவ்வுண்மையை அறிவதற்கும் ஒரு ஆன்மாவுக்கு பக்குவ காலம் அமைய வேண்டியுள்ளது. ஆன்மா ஆன்மாவாக மட்டுமே இருப்பதனால் எவ்வித அனுபவமும் ஏற்படுவதில்லை. ஒரு ஆன்மாவைச் சூழ எத்தனையோ உயிருடம்புகள் தோன்றி தோன்றி மறைகின்றன. உடம்புகள் தோன்றினாலும் பகுத்தறிவு அமைய வேண்டும். பகுத்தறிவுள்ள மனித தேகம் கிடைத்தாலும் கடவுள் உண்மையை அறியும் எண்ணம், அருள் உணர்வு ஏற்பட வேண்டும். இதுவரை எத்தனையோ மகான்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாம் தோன்றி கடவுள் உண்மையை அறிய முயன்று ஏகதேசமாக அறிந்து அவ்வின்பத்திலேயே அழுந்தி மறைந்தனர். இன்று வள்ளல் மார்க்கம் அவ்வாறு முன்னோர்கள் மறைந்ததைப் போன்று மறையச் செய்யாமல் இறை அனுபவத்தோடு வாழ வழிகாட்டுகின்றது. ஒவ்வொருவர் உள்ளிருக்கும் உள்ளிருந்தும் அவர் அழைக்கின்ற அழைப்பை கரைந்திடும் கருணையுளத்திலே இருந்து கருத்துறக் கேட்டு சார்வீரே என வேண்டப்படுகின்றது. அருளும் ஜோதியுமாக விளங்கும் பரம்பொருள் இன்று பிரிவுபடாத இரண்டற்ற ஒன்றாக தயவு என்ற ஒப்பற்ற ஒரு சொல்லாக கிடைக்கப் பெற்றுள்ளோம். அந்த தயவே இன்று கடவுள் உண்மையை விளக்குவதாக, த ஒளி விளக்காக, ய சுடர்நிலையாக, உ பெருஞ்சோதி நிலையாகவும், தயவே நமது உண்மையாக, த மெய்யறிவாக, ய உயிர் உணர்வாக, உ உடலாகவும் அருட்பக்குவமுற்ற தருணம் தயவே திரிதேக சித்தி நிலையை வழங்குவதாக, த ஞானதேகம், ய பிரணவதேகம், உ சுத்ததேகமாகவும் விளங்கும் உண்மையை அறிந்து உணர்கிறோம். கல்போன்ற மனத்தில் கடவுள் உண்மை வெளிப்படுவதில்லை. இரக்கமும் தயா நெகிழ்வும் உடைய மனம் கொண்டு தயாபெருஞ்சோதிபதியின் அழைப்பை கேட்டு ஏற்றுக்கொண்டு அவரை சார்ந்து கொள்ளுங்கள் என வேண்டப்படுகின்றது. தயாபெருஞ்சோதி ஆண்டவர் நமது சிறநடுத்தலத்திலே கற்பூர ஒளியாக ஒளிர்ந்து கொண்டுள்ளார். நாம் தேகப்பற்றை தவிர்த்து நம் பதியை சார்ந்து நிற்கும் தருணம் அந்த கற்பூர மனத்தை நாமும் பெற முடியும். இக்கருத்தை வள்ளல் பெருமான் ஆடையிலே எனை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்து அருளே என்னும் அருள் விளக்க மாலையின் அருள் வரிகளால் அறியலாம். மணம் என்ற சொல் புற உலகில் திருமணத்தை குறிக்கும். திருமணம் என்பது பக்குவமுற்ற ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடைபெறும் நடத்தி வைக்கப்படும் வாழ்க்கை ஒப்பந்தம். இது புற உலகம் காணும் பொருள். இது உண்மையான திருமணம் அல்ல. அகநிலையில் கடவுள் ஆன்மாவே ஆண் ஆகவும் புற உடல் பெண்கூறு, எனவே தேகமே பெண்ணாகவும் கொள்ளப்படும். அருட்பக்குவமுற்ற சமயம் தேகப்பற்று தவிர்க்கப்பட்டு ஆன்ம ஒளியைச் சார்ந்து கொள்ளும்போது கடவுட்கற்பூர மணம் உயிர் உணர்வு உடலில் பரவி தேகம் பொன் வடிவம் பொன் வடிவும் பசுங்கற்பூர மணமும் பெற்று விளங்கும். இதுவே உண்மையான மணம் ஆகும். இன்று இந்த நாற்பதாவது பாடலின் உதவியால் பல அரிய உண்மைகளை அறிந்து கொண்டது மிகச் சிறப்பானதாகும். எல்லோரும் இவ்வுண்மைகளை உணர்ந்து உய்வு பெறுவோம். நித்திய நிறை இன்ப வடிவினரான கடவுள் தன் உண்மையை வெளிப்படச் செய்ய வேண்டியே யாவையும் புரிந்து கொண்டுள்ளார் என்றதை இந்த மனித பிறப்பு வடிவில் இன்று உணர்த்தி கொண்டும் இவனாகவே இருந்து உணர்ந்து கொண்டும் உள்ளார். ஆம், உள்ளாக ஒளிரும் இது அக ஆன்ம சிற்ஜோதியாக இருந்து இவன் என சூழ் உடம்பு உயிர் உடம்பு ஏற்று திகழ்கிறது. ஆகையால் ஒருவன் தன் புற நிலையை கடந்து அக உண்மை நிலையிற் பொருந்தி பதிமயமாய் தயவு வண்ணமாய் வாழ வேண்டும். இதற்குத்தான் அகமிருந்து அழைத்து கொண்டுள்ளார் ஆண்டவர். அப்படி அகமிருந்து தயவு செய்து கொண்டிருந்தால் இதுகாரும் உள்ளிருந்தும் வெளிப்படாதிருக்க வெளிப்படாது இருந்த இறை இயல் அருள் அமுத ஜோதி வெளிப்பட்டு உயிர் உடம்பையும் தன் இயல் இன்ப நித்திய வடிவாய் மாற்றிக்கொண்டு உலகில் என்றென்றும் நிலவத் தொடங்கிவிடும். இதுவே இறை மனிதனின் நிறை இன்ப வாழ்வு நிலையாகும். இந்நிலை பெற்று வாழ வாரீர். தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.